அரசின் மானிய விலை உரமூட்டைகளை பதுக்கி அவற்றை கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பிய வழக்கில் ஒருவரை கைது செய்துள்ள போலீசார் 185 டன் உரம் மற்றும் 5 லாரிகளை பறிமுதல் செய்துள்ளனர். ஈரோடு அருகே கிடங்கில் உரமூட்டைகள் பதுக்கி வைத்திருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் ஈரோடு மாவட்ட வேளாண் துறை அதிகாரிகள் சித்தோடு அருகே மேட்டுப்பாளையம் கிராமத்தில் சோதனை நடத்தினர். அப்போது அங்குள்ள கிடங்கு ஒன்றில் மூட்டை மூட்டையாய் அரசின் மானிய விலை உரம் பதுக்கி வைத்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இது தொடர்பாக குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப் புலனாய்வுத்துறை போலீசாருக்கு தகவல் தெரிவித்து வரவழைத்தனர். தொடர்ந்து நடத்திய விசாரணையில் விவசாயத்திற்கு பயன்படுத்துவதற்கான யூரியா உரத்தை 50 கிலோ மூட்டைகளாக மாற்றி கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களுக்கு தொழிற்சாலை பயன்பாட்டிற்கு விற்பனைக்காக அனுப்பி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு கூட்டுறவு துறை மூலம் மானிய விலையில் 266 ரூபாய்க்கு விற்கப்படும் உர மூட்டைகளை கரூர், திருச்சி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வாங்கி வந்து அவற்றை பதுக்கி அண்டை மாநிலங்களில் ஒரு மூட்டை 2000 ரூபாய் அளவிற்கு விற்று வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்த 93 டன் எடையுள்ள 2200 உரமூட்டைகளையும் 2 லாரிகளையும் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு போலீசார் கைப்பற்றினர். இது தொடர்பாக குடோனை வாடகைக்கு எடுத்து உர தொழிற்சாலை போல் நடத்தி வந்த பவானி லட்சுமி நகரைச் சேர்ந்த அகமது அலி என்பவரை கைது செய்தனர். விசாரணையில் அகமது அலி அளித்த தகவலின் பேரில் மேலும் 3 லாரிகளில் இருந்த 92 டன் யூரியா உரமூட்டைகள் பிடிபட்டன. மொத்தமாக 5 லாரிகளும் 185 டன் உரமூட்டைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவு வேளாண் சங்கங்களில் நேரடியாக விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்படும் மானிய விலை உரமூட்டைகள் பதுக்கி கடத்தி வரப்பட்டது குறித்தும் இந்த கடத்தலில் தொடர்புடையவர்கள் குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.